ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலுமே இந்த பதிவு பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிம்மம் ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட மூன்று நட்சத்திரத்திற்குமே தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விரிவாக இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறவங்கள பார்த்தா அவங்களோட வாழ்க்கையை ரொம்பவும் ரசித்து வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட தோற்றம், ஆளுமை இயல்பு, அவங்களுக்கு வந்துட்டு இருக்கிற தன்னம்பிக்கை, இது எந்த விஷயத்தையுமே நம்ம எந்த ஒரு நிலையிலுமே குறை கூற முடியாத அளவுக்கு இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்க தவற மாட்டாங்க. அதாவது அவ்வளோ சுறுசுறுப்பாகவும் இருக்கிறதே ரொம்ப இயல்பாக இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே ரொம்பவும் ரசித்து வாழக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டால் இந்த சிம்மராசிக்காரங்களை சொல்லலாம். அவங்களுக்கு சங்கடமான தருணம் வரும்பொழுது கூட அதை ரொம்பவும் எளிதாக எடுத்துக்குவாங்க. அதை ரொம்ப தாங்கிக் கொள்ளும் இயல்பு அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். தோல்வி அப்படிங்கிற வார்த்தை இவங்களுக்கு ரொம்பவும் அநியாயமான வார்த்தையாக இருக்கும். ஏன்னா அதை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் அந்த வேலையை சிறப்பாக செய்து காட்டணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக சட்டை செஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சரி நியாயம் எதுபடுதோ அதை கட்டாயம் சிறப்பாக செயல்படு சிறப்பாக செயல்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாகவும் அதை சிறப்பாக செஞ்சு காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க இந்த சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தில் வந்துட்டு ரொம்பவும் தெளிவாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க அவங்களுக்கு வேண்டியதை எப்படியெல்லாம் பெற வேணும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு தேவையானதை மற்றவங்க கிட்ட கேட்டு பெறறதுக்கு தயக்கம் காட்ட மாட்டாங்க. வானத்தை அடைய நினச்சா கூட அது அவங்களோட லட்சியம் அப்படின்றத அடைந்தே தீரணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்கன்னே சொல்லலாம். உயர்ந்த விஷயங்களுக்கு தான் இவங்க ஆசைப்படுவாங்க. அதை அவங்கள அது கைவசப்படுத்த எவ்வளவு கடினமான நிலையாக இருந்தாலுமே அதை தாண்டி முயற்சி செய்வாங்க. தோல்வி அப்படிங்கிறது அவங்களோட அதிகாரத்தில் இல்லாத ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆனாலுமே வந்துட்டு இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் நிறைய துன்பம், துயரம் இதுக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வரக்கூடிய கோபம் தாங்க. தேவையில்லாத விஷயங்களை போட்டு யோசிச்சுக்கிட்டு தேவையில்லாத இடத்துல கோபப்படுறதன் மூலம் இவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. ஒரு சிலர் எல்லாமே இவங்களோட கோபத்தை பயன்படுத்தி அவங்களோட வாழ்க்கையில் இவங்க கிட்ட இருந்து என்ன தேவைப்படுதோ அது எல்லாமே பூர்த்தி செஞ்சுருப்பாங்க. கோபத்தை மட்டும் நீங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். தோல்வியே இல்லை அப்படிங்கிற மாதிரியான சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே ரொம்பவும் தன்னம்பிக்கையோடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க உங்களை பற்றி என்ன சொன்னாலும் சரிங்க, அதை பற்றி எல்லாமே கவலைப்படாமல் இறுதி வரைக்குமே அவங்களோட ஒரே மாதிரியான விசுவாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் கொண்டவங்க தாங்க இந்த சிம்மம் ராசிக்காரங்க.
இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தில் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. முதல்ல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் பார்த்துடலாம். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் மிகவும் நன்மையான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கேது சூரியன் ரெண்டு பேருமே உங்களோட வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். இருந்தாலுமே குரு பகவானின் பார்வை உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையில முடிக்க செய்வார். நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக இனி உங்களை விட்டு விலகிடும். உங்களோட உடல்நிலையில கூடுதல் கவனம் செலுத்துறது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் மறைந்த செல்வாக்கு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வெளிப்பட்டு காணப்படும். உங்களோட திறமை, நீங்கள் அறியாத இருந்த திறமையை இந்த மாதம் வெளிப்பட்டு காணப்படும். உங்களை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் உங்களது ஒவ்வொரு வேலையுமே சிறப்பானதாக அமையும். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் தீருங்க. மாணவர்கள் உங்களோட படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது கட்டாயம் அவசியம். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். வம்பு வழக்குகள் எதிர்ப்புகள் என்றிருந்த நிலை எல்லாமே மாறுது. பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உத்தியோகம் பார்க்கும் இடத்துல பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால சிலருக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. தொழிலாளர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. சந்திராஷ்டமம் அக்டோபர் பதினஞ்சு பதினாறு இந்த ரெண்டு தினமும் வரதுனால அன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் அக்டோபர் ஒன்று ஏழு பத்து இந்த மூன்று தினங்களுமே சிறப்பான நாட்கள் அமையும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை நன்மை உண்டாகும் வகையில் அமைய விநாயகர் பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அடுத்து பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, சாதிக்கிறதுல திறமை கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த புரட்டாசி மாதம் முன்னேற்றம் தரும் ஒரு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்வதன் மூலம் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு வேலையுமே ரொம்பவும் எளிதாக நடக்கும். எதிர்பாராத வரவுகள் வந்து சேரும். வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த தடைகள் இனி இருக்காது. நினைத்த வேலைகளை நடத்தி முடித்து காட்டும் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு இந்த மாதம் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகம் பார்க்கும் இடத்துல ஒரு சிலருக்கு நெருக்கடிகள் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு நெருக்கடிகள் விலகும். உடன் வேலை செய்கிறவங்க ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் இனி உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். அதனால கவலைப்படாதீங்க. வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதுனால பண விவகாரங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அரசு வழியில் ஒரு சில சங்கடங்கள் வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும் வேலை விஷயத்தில்.
இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வையால் பண வரவிற்கு நல்லா இருக்குங்க. வழக்குகள் கூட சாதகமாகும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவு அதிகரித்து காணப்படும். புதிய வீடு கட்டும் முயற்சி இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேறுங்க. மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுமே இந்த மாதம் பொறுத்தவரை நல்லது. சந்திராசிரமம் அக்டோபர் பதினாறு பதினேழு. அதிர்ஷ்டமான நாள் அக்டோபர் ஒன்று ஆறு பத்து பதினைந்து. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வழியில் செல்ல மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அடுத்து உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் என்னன்னு பார்க்கலாங்க. திறம்பட செயல்பட்டு வரும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் நினைப்பதெல்லாமே நிறைவேறும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே எதிர்பார்த்த வருமானத்தையும் முன்னேற்றம் தரும் வகையில் உங்களது தொழில் விஷயங்களையுமே கொண்டு செல்வார். அப்படிங்கிறதுனால தொழில் விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக அமைய போகுது. நெருக்கடிகள் அப்படின்ற பார்த்தா படிப்படியாக குறைஞ்சிடும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம் இது மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா பொருளாதார நெருக்கடிகள் இனி உங்களுக்கு ஏற்படாது. வேலை பார்த்து வரும் இடத்துல மரியாதை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும் ஒரு சிறப்பான மாதம். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு மங்களத்தை உண்டு பண்ணுங்க. வரவேண்டிய பணம் கூடிய விரைவில் உங்களது கை வந்து சேரும். உங்களோட குடும்பத்தில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் விலகி இனி உங்களோட குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது உண்டாகும் ஒரு வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகப் போகுது. வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனையுமே நீங்குதுங்க. வியாபாரம் தொழிலில் இந்த விஷயம் தொழில் விஷயத்தில் இருந்த போட்டி பொறாமை எதிர்ப்புகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிடும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய பொறுப்புகள் வந்து சேரும். புதிய பதவி உயர்வுமே கிடைக்குங்க. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை காட்டுறது ரொம்பவும் நல்லதாக அமையும். தொழிலாளர்களுக்கு முன்னேற்றமான ஒரு சிறப்பான மாதமாக அமைய போகுது. ஏன்னா இது வரைக்கும் இருந்ததை விடவே வரவு அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலுமே தொழில் விஷயத்தில் உங்களோட வேலைகளை செய்யும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். மற்றவங்களோட பொறுப்புகளை ஏற்று செயல்படுத்தும் பொழுது ரொம்பவும் கவனமாக செய்கிறது நல்லது. உங்களுக்கு சந்திராசிரமம் அக்டோபர் பதினேழாம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலுமே ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் அக்டோபர் ஒன்று பத்து. மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வளங்கள் அனைத்தும் அதிகரிக்கும். மேலும் துன்பம் தொடராமல் இருக்கவும் தொடர்ந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டு வந்தால் ரொம்பவும் நல்ல பலன்களை பெற முடியுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்குமே இந்த மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத நம்மளோட சேனலை பதிவு செஞ்சுருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.